நமது மனம், நினைவுகள், உணர்வுகள் ஆகியவற்றை ஒரு கணனியில் பதிவேற்றி என்றென்றும் வாழ முடியுமா? இந்த கேள்வி அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் தத்துவத்தின் எல்லைகளை தொடுகின்றது. மனப்பதிவேற்றம் என்பது மனித மூளையின் செயற்பாடுகளை முழுமையாக புரிந்து அதை டிஜிட்டல் வடிவில் மாற்றுவது பற்றிய கருத்தாகும். இந்த காணொலியில் மனம் பதிவேற்றத்தின் சாத்தியங்கள் மற்றும் அறிவியல் அடிப்படைகள் மற்றும் தத்துவார்த்த கேள்விகளை ஆழமாக ஆராய்வோம். இந்த பயணம் நமது அடையாளம், உணர்வு மற்றும் மனிதனின் எதிர்காலம் பற்றிய புரிதலை மாற்றக்கூடும். வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே. மனம் பதிவேற்றம் என்பது மனித மூளையின் அனைத்து தகவல்களையும், அதாவது நினைவுகள், ஆளுமை, உணர்வுகள் மற்றும் சிந்தனை முறைகளை ஒரு கணனி அல்லது மெய்நிகர் சூழலில் மாற்றுவது ஆகும். இதன் மூலம் ஒரு நபரின் மனம் உடல் இல்லாமல் டிஜிட்டல் உலகில் தொடர்ந்து வாழ முடியும் என்று கருதப்படுகின்றது. இந்த கருத்து அறிவியல் புனைகதைகளில் நீண்ட காலமாக பேசப்பட்டாலும், இன்றைய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் இதை ஒரு சாத்தியமான எதிர்காலமாக மாற்றி வருகின்றன. ஆனால் இதை அடைய மூளையின் சிக்கலான செயற்பாடுகளை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். மனம் பதிவேற்றத்தை புரிந்து கொள்ள முதலில் மூளையின் அடிப்படைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மனித மூளை என்பது பல கோடி நரம்பு செல்களால் ஆன ஒரு சிக்கலான அமைப்பு. இந்த நரம்பு செல்கள் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு நமது சிந்தனைகள், உணர்வுகள், செயல்களை உருவாக்குகின்றன. மூளையின் ஒவ்வொரு பகுதியும் ஒரு குறிப்பிட்ட பணியை செய்கின்றது. உதாரணமாக பார்வை, கேட்டல், நினைவாற்றல் மற்றும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் பகுதிகள் தனித்தனியாக இயங்குகின்றன. ஆனால் ஒருங்கிணைந்து மனித அனுபவத்தை உருவாக்குகின்றன. மூளையின் இந்த சிக்கலான தொடர்புகளை முழுமையாக புரிந்து கொள்வது மனம் பதிவேற்றத்தின் முதல் படியாகும். இதற்கு நரம்பு செல்களின் இணைப்புகளை முழுமையாக வரைபடமாக்க வேண்டும். இந்த வரைபடமாக்கல் அல்லது நரம்பு இணைப்பு வரைபடம் மூளையின் அனைத்து இணைப்புகளையும் விவரிக்கும் ஒரு முப்பரிமாண மாதிரியாகும். இதை உருவாக்குவது மிகவும் சவாலான பணியாகும். ஏனெனில் மனித மூளையின் பல லட்சம் கோடி இணைப்புகள் உள்ளன. மனம் பதிவேற்றத்தை சாத்தியமாக்க மூளையின் தகவல்களை டிஜிட்டல் வடிவில் மாற்ற வேண்டும். இதற்கு மூன்று முக்கிய படிகள் உள்ளன. முதலாவதாக மூளையை ஸ்கேன் செய்தல். மூளையின் ஒவ்வொரு நரம்பு செல்களையும் அதன் இணைப்புகளையும் மிக துல்லியமாக பதிவு செய்ய வேண்டும். இதற்கு மிக உயர்ந்த தொழில்நுட்பம் தேவை. தற்போது மூளையின் சிறிய பகுதிகளை மட்டுமே ஸ்கேன் செய்ய முடிகின்றது. முழு மூளையையும் ஸ்கேன் செய்ய பல ஆண்டுகளாகலாம். அடுத்ததாக தகவல்களை மாதிரியாக்குதல். ஸ்கேன் செய்யப்பட்ட தகவல்களை ஒரு கணினி மாதிரியாக மாற்ற வேண்டும். இந்த மாதிரி மூளையின் செயற்பாடுகளை முழுமையாக உருவகப்படுத்த வேண்டும். இதற்கு மிகப்பெரிய கணினி ஆற்றல் மற்றும் சிக்கலான மென்பொருள்கள் தேவை.
டிஜிட்டல் உலகில் இயக்குதல். மாதிரியாக்கப்பட்ட மனம் ஒரு கணினி அல்லது மெய்நிகர் உலகில் இயக்கப்பட வேண்டும். இதற்கு மனம், உணர்வு, சிந்தனை மற்றும் ஆளுமை ஆகியவற்றை தக்க வைத்திருக்க வேண்டும். இந்த மூன்று படிகளும் தற்போதைய தொழில்நுட்பத்துக்கு மிகப்பெரிய சவால்களை வழங்குகின்றன. ஆனால் அறிவியல் முன்னேற்றங்கள் இந்த இலக்கை நோக்கி நம்மை அழைத்துச் செல்கின்றன. மனம் பதிவேற்றத்தை அடைவதற்கு பல தொழில்நுட்ப சவால்கள் உள்ளன. முதலாவதாக, மூளையை முழுமையாக ஸ்கேன் செய்யும் தொழில்நுட்பம் இன்னும் முழுமையாக உருவாகவில்லை. தற்போதைய ஸ்கேனிங் முறைகள் மிகவும் மெதுவாகவும் சிறிய அளவிலான மூளை பகுதிகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. மூளை முழு ஸ்கேன் செய்ய மிக உயர்ந்த துல்லியம் தேவை, வேகம் தேவை. இரண்டாவதாக, மூளையின் தகவல்களை மாதிரியாக்குவது மிகவும் சிக்கலானது. மூளையின் ஒவ்வொரு நரம்பு செல்லும் அதன் இணைப்புகளும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இந்த மாற்றங்களை உருவகப்படுத்துவது மிகவும் கடினம். மேலும் மூளையின் உணர்வுகள் மற்றும் ஆளுமையை உருவாக்குவது, செயல்படுத்துவது இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை. மூன்றாவதாக, ஒரு மனதை டிஜிட்டல் சூழலில் இயக்குவது மிகப்பெரிய கணனி ஆற்றல் தேவைப்படுகின்றது. தற்போதைய கணனிகளால் மனித மூளையை சிக்கலான செயற்பாடுகளை உருவகப்படுத்த முடியவில்லை. இதற்கு எதிர்காலத்தில் மிக உயர்ந்த கணனி தொழில்நுட்பம் தேவைப்படும். மனம் பதிவேற்றம் தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியமானாலும் அது பல தத்துவார்த்த கேள்விகளை எழுப்புகின்றது. முதல் கேள்வி, டிஜிட்டல் மனம் உண்மையில் நீங்கள் தானா? ஒரு கணனியில் பதிவேற்றப்பட்ட மனம் உங்கள் நினைவுகள் மற்றும் ஆளுமையை பிரதிபலித்தாலும் அது உங்கள் உணர்வை தக்க வைத்திருக்குமா? உணர்வு என்பது மூளையின் உடல் அமைப்பில் மட்டுமே உள்ளதா, அல்லது அதை டிஜிட்டல் வடிவில் மாற்ற முடியுமா? இரண்டாவது கேள்வி, மனம் பதிவேற்றம் ஒரு நபரின் அடையாளத்தை எவ்வாறு பாதிக்கும்? உதாரணமாக, உங்கள் மனம் பல கணனிகளில் பதிவேற்றப்பட்டால் எந்த மனம் உண்மையானது நீங்கள் என்று கண்டுபிடிப்பது கடினமாக இருக்கலாம். இது மனித அடையாளத்தின் அடிப்படை கருத்துக்களை கேள்விக்குட்படுத்துகின்றது. மூன்றாவதாக, மனம் பதிவேற்றப்பட்ட ஒரு நபர் மனித உரிமைகளை பெறுவாரா? அவர் சுதந்திரமாக வாழவும் முடிவுகளை எடுக்கவும் உரிமை உண்டா? இந்த கேள்விகள் சமூகம் மற்றும் சட்ட அமைப்புகளுக்கு புதிய சவால்களை ஏற்படுத்தலாம். மனம் பதிவேற்றம் பல நன்மைகளை வழங்கலாம். முதலாவதாக, இது மனிதர்களை மரணத்திலிருந்து விடுவிக்கலாம். உடல் வயதாகி இறந்தாலும் மனம் டிஜிட்டல் உலகில் தொடர்ந்து வாழலாம். இது மனித அறிவு மற்றும் அனுபவங்களை என்றென்றும் பாதுகாக்க உதவும். இரண்டாவதாக, மனம் பதிவேற்றம் மனிதர்களுக்கு புதிய அனுபவங்களை வழங்கலாம். உதாரணமாக, மெய்நிகர் உலகங்களில் வாழ்வது, புதிய திறன்களை கற்றுக்கொள்வது மற்றும் உடல் வரம்புகளை தாண்டுவது சாத்தியமாகும். ஆனால் மனம் பதிவேற்றத்தின் தீமைகளும் குறிப்பிடத்தக்கவை. முதலாவதாக, இது சமூக ஏற்றத்தாழ்வுகளை அதிகரிக்கலாம். மனம் பதிவேற்றம் மிகவும் விலையுயர்ந்த தொழில்நுட்பமாக இருக்கலாம். இதனால் பணக்காரர்கள் மட்டுமே இதை பயன்படுத்த முடியும். இது சமூகத்தில் புதிய பிரிவினைகளை உருவாக்கலாம்.
இரண்டாவதாக, மனம் பதிவேற்றப்பட்டவர்களின் தனியுரிமை மற்றும் பாதுகாப்பு பெரிய கேள்விக்குறிகளை எழுப்புகின்றது. ஒரு மனம் ஹேக் செய்யப்பட்டால் அல்லது மாற்றப்பட்டால் அது அவர்களின் அடையாளத்தை அழிக்கலாம். மேலும் டிஜிட்டல் மனங்களை கட்டுப்படுத்துவது சமூகத்தில் புதிய அதிகார மையங்களை உருவாக்கலாம். மனம் பதிவேற்றம் இன்னும் பல ஆண்டுகள் தொலைவில் உள்ளது. ஆனால் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் இந்த இலக்கை நோக்கி நம்மை அழைத்துச் செல்கின்றன. தற்போது மூளையை புரிந்து கொள்ளும் ஆராய்ச்சிகள் மற்றும் கணனி தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் வேகமாக முன்னேறி வருகின்றன. எதிர்காலத்தில் மனம் பதிவேற்றம் மனிதர்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாக மாறலாம். ஆனால் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கு முன் சமூகமும் தத்துவார்த்த முறையில் தயாராக வேண்டும். மனம் பதிவேற்றம் மனித இனத்தின் எதிர்காலத்தை மறுவரையறை செய்யலாம். ஆனால் இது புதிய சவால்களையும் உருவாக்கும். மனம் பதிவேற்றம் என்பது மனித மூளையை டிஜிட்டல் உலகில் மாற்றுவது பற்றிய ஒரு கவர்ச்சிகரமான கருத்தாகும். இது அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் தத்துவத்தின் எல்லைகளை தொடுகின்றது. இந்த தொழில்நுட்பம் மனிதர்களுக்கு என்றென்றும் வாழும் வாய்ப்பை வழங்கலாம். ஆனால் அது பல சவால்களையும் கேள்விகளையும் எழுப்புகின்றது. மனம் பதிவேற்றம் மனித மனத்தின் எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு புரட்சிகரமான கருத்தாக உள்ளது. ஆனால் அதை அணுகுவதற்கு முன் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த பயணம் நமது அடையாளம், உணர்வு மற்றும் மனிதனின் இயல்பு பற்றிய ஆழமான புரிதலை நமக்கு வழங்கலாம். நண்பர்களே, உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் Pira Insight சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.